குடிநீர் வசதி ஏற்படுத்தி தரப்படும் என அமைச்சர் திரு கே என் நேரு தெரிவித்துள்ளார். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று வருகிறது. உறுப்பினர்களின் கேள்விக்கு துறை சார்ந்த அமைச்சர்கள் பதிலளித்து வருகின்றனர். அந்த வகையில் அன்னவாசல் ஜல்லிக்கட்டில் குடிநீர் வசதி ஏற்படுத்தி தரப்படுமா என சி விஜயபாஸ்கர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் திரு கே என் நேரு பதிலளித்தார். அப்பொழுது அன்னவாசல் ஜல்லிக்கட்டில் தற்காலிகமாக டேங்கர் மூலம் குடிநீர் வழங்கப்பட உள்ளது எனவும், ஜல்லிக்கட்டு நடைபெறும் இடங்களில் குடிநீர் வசதி ஏற்படுத்தி தரப்படும் எனவும் கூறினார்.
அதில் குறிப்பாக வந்து அன்னவாசல் பேரூராட்சி என்பது அந்த ஜல்லிக்கட்டுக்கு ரொம்ப புகழ்பெற்ற, புதுக்கோட்டை மாவட்டத்தில் தான் அதிகமான ஜல்லிக்கட்டு நடக்குது. அங்கே வந்து இப்போ அந்த திடலில் வந்து நான் தாங்கள் சொன்னது போல் தேர் திருவிழா, மாசிமக திருவிழா, பூச்சொரிதல் எல்லாமே நடக்கும். ஜல்லிக்கட்டுக்காக மட்டுமல்ல, எல்லா திருவிழாக்களும் தொடர்ந்து நடக்கும். அதனால் அந்த பகுதியில் அது மட்டும் இல்லாமல் அது பக்கத்தில் வடகாடு என்ற பகுதி கிராம மக்கள் வசிக்கிறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் அந்த கம்பைண்டாக இந்த கேள்வியை நான் எழுப்பியிருக்கிறேன். அதனால் அந்த குடிதண்ணீர் தொட்டி என்பது அங்கே அவசியமான ஒன்று என்பதை மாண்புமிகு அமைச்சர் கவனத்திற்கு பேரவைத் தலைவராக கொண்டு வந்து அதோடு சேர்த்து அந்த வடகாடு பகுதிக்கு அந்த தடுப்புச் சுவர் அமைச்சு அந்த பாதையும் அந்த செல்லக்கூடிய சாலையும் அதை சீர் செய்ய வேண்டும் என்று கேட்டு சொல்கிறேன். சமீபத்தில் பேரூராட்சி செயலாளர் கூட இயக்குனர் கூட அங்கே வந்து ஆய்வு செய்துவிட்டு அறிக்கை அனுப்பியிருக்கிறார் என்பதை மாண்புமிகு அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு உறுப்பினர் அவர்கள் அவசியம் தேவை ஏற்படும் தேவை ஏற்படும் என்று சொன்னால் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி கட்டுவதிலே ஒன்றும் மா மாறுபாடான கருத்தல்ல. சம்பு வேண்டும் என்று கேட்டீர்கள், அதையும் உரிய முறையில் நிதி ஒதுக்கப்பட்டு அந்த சம்பு கட்டுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.